padayappa 1999ல எங்க திரும்பினாலும் ஒலிக்கும் பெயராவே இருந்துச்சு. டீ கடை, பெட்டி கடை, மார்க்கெட் என எங்க போனாலுமே padayappa புராணமாவே ஓடிட்டு இருந்தது. இப்போது 25 வருஷம் கழிச்சு மீண்டும் padayappa Re-Release செய்யப்பட்டிருக்கிற நிலையில அதே உற்சாகத்தோட மக்கள், அதுவும் 2K generation இந்த படத்தை பார்க்க வர்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. 2025ல padayappa Re-Release எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். padayappa கதை தெரியல அப்படின்னு சொன்னா தமிழகத்துலதான் இருக்கியாங்கிற கேக்குற அளவுக்கு ஊருக்கே தெரிஞ்ச கதை அப்படின்னாலுமே ஒரு சின்ன ரீவைண்ட் வீடியோ தான் இது. ரஜினி நிறைய சம்பாதிச்சு தான் சொந்த ஊருக்கு விடுமுறைக்காக வராங்க. அங்க ரஜினியோட குடும்பம் தான் பெரிய தலைக்கட்டா இருக்கு. அவங்க தான் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ஆறுபடையப்பன் கோயில் முன்னாடி திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனாலும் அதுல ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சம்மதம் இருந்தா மட்டும்தான் அங்க திருமணம் நடக்கும். அப்படி இல்ல அப்படின்னா அங்க திருமணம் நடக்காதுங்கிறது அங்க எழுதப்படாத விதியா கடைபிடிச்சிட்டு வராங்க. இந்த நேரத்துல ரஜினி அந்த ஊர் பெண்ணான soundaryaவை காதலிக்கிறாங்க. ரஜினியோட முறை பெண்ணான ramyakrishnan ரஜினியை காதலிக்க ரஜினியும் soundaryaவை திருமணம் செய்யறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நீலாம்பரி எப்படியெல்லாம் படையப்பனை பழி வாங்கணும் அப்படின்னு 18 வருஷம் கழிச்சு கூட அதே பகையில வளர பிறகு என்ன ஆச்சு அப்படிங்கறதே படத்தோட மீதி கதை. 1996ல ரஜினி ஜெயலலிதாவை எதிர்த்ததால தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய அதிர்வலையே உருவாச்சு. திமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ரஜினி ஜெயலலிதாவோட எதிர்ப்பும் ஒரு காரணம் அப்படின்னு பல பத்திரிகையிலையும் எழுதுனாங்க. அதோட ரஜினி கண்டிப்பா அரசியல் வந்துருவாருங்கிற நிலைமையும் தமிழகத்துல உருவாச்சு. ஒட்டுமொத்த மீடியா வெளிச்சமும் போயஸ் கார்டன் வாசல்லையே இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஆனா ரஜினியும் வழக்கம் போல கட்சியெல்லாம் வேணாம், இப்ப எதுக்கு அப்படின்னு விலகிட்டாரு. இத்தகைய பிரம்மாண்ட எதிர்பார்ப்புல உருவான padayappa ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரி ரெக்கார்டையும் அடிச்சு நொறுக்கிருச்சு. padayappa தமிழகத்தை தாண்டி தெலுங்குலையும் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டுச்சு. கிட்டத்தட்ட 14 கோடி வரை padayappa தெலுங்குல வசூல் பண்ணுச்சு. தெலுங்கு உச்சத்துல இருந்த சிரஞ்சீவி பாலையாக்கு கூட அந்த சமயத்துல ஷாக் கொடுத்திருக்கு. முத்து படத்துல ரகுமானோட இசை எவ்வளவு பேசப்பட்டாலும் ரஜினி ரசிகர்களை அது திருப்திப்படுத்தலைங்கிற ஒரு பேச்சும் இருந்தது. அதனால என்னவோ படையப்பால என் ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு ரகுமான் ஒரு பக்கம் இசையில மாஸ் காட்டியிருப்பாரு. அதிலும் ரஜினி ஊஞ்சலை கீழே இறக்கி விடும்போது அவர் போட்ட பிஜிஎம் டிடிஎஸ் தாண்டி வெளியில விசில் சத்தம் காதை கிழிச்சதுன்னு சொல்றாங்க. இதுல கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இப்படி ஒரு இசையை வைக்கலாம் அப்படின்னு அப்போது ப்ரோக்ராம் இன்ஜினியரா இருந்த ஹாரிஸ் ஜெயராஜ் தான் ஐடியா கொடுத்திருக்காரு. padayappa 25 வருஷம் கழிச்சு டிஜிட்டல் உலகத்துல காலடி எடுத்து வச்சிருக்கு. இந்த காலத்துல பெண்களை தவறா காட்டினா சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கும் நிலை உருவாகி இருக்கிற நிலையில padayappa சிலருக்கு பிற்போக்குத்தனமா தெரியலாம். அதனால இந்த ஜெனரேஷனை எப்படி கவரும் அப்படின்னு பார்த்தா இன்றைய ரசிகர்களும் வைபோட தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்றது எல்லாமே படையப்பால கொட்டி இருக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டு எடுக்கும் ரஜினியோட இன்ட்ரோ ஆகட்டும், கயிறு அருந்து ஓடும் மாட்டை காலை அழுத்தி பிடிக்கிறதா இருக்கட்டும், not but not least என நீலாம்பரிக்கு எச்சரிக்கை விடுக்கிறதா இருக்கட்டும், இந்த படையப்பனோட இன்னொரு முகத்தை பார்க்காதீங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், மன்னிக்கணும் என் வீட்டு எஜமானி ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், உங்களுக்கு வயசே ஆகலைன்னு சொல்றதா இருக்கட்டும் என பல காட்சிகள்ல விசில் பறந்துகிட்டே தான் இருக்கு. அதிலும் உச்சகட்டமா அந்த ஊஞ்சல் சீனை இப்ப வரைக்கும் எல்லாருமே கொண்டாடிட்டே வராங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம சன் டிவியில பார்த்த அளவுக்கு இல்ல அப்படின்னாலுமே முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா கொடுத்து கலக்கியிருக்காங்கன்னே சொல்லலாம்.
ஆக மொத்தத்துல இந்த padayappa படத்தை 1999ல இல்லைங்க, 2025 ஏன் 2050 வந்தா கூட குடும்பம் குடும்பமா கொண்டாடுவாங்க போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.